நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் நியமனம் முதல்வர் உறுதி, அதை பற்றிய தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாதிரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியதற்கு திருச்சியில் சனிக்கிழமை நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் பங்கேற்று அவர் மேலும் கூறியதாவது: ஃபெஞ்சால் புயல் காரணமாக முன்னெச்சரிக்கைக்காக முதல்வர் விடுமுறை அறிவித்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டுமின்றி மழை பாதிப்பு உள்ள மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது மழை பாதித்த மாவட்டங்களில் பள்ளிகளை திறக்கும் முன் ஆய்வு நடத்த வேண்டும். பள்ளிகளில் தண்ணீர் தேங்கியிருந்தால் மின் மோட்டார் வைத்து அதை வெளியேற்ற வேண்டும். மழை நின்ற பிறகு மாணவர்கள் வகுப்பறையில் அமர்ந்து பாடம் கற்க ஏதுவாக இருந்தால் மட்டுமே பள்ளிகளை திறக்க வேண்டும். இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மூலம் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் உரிய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளன. நாகை மாவட்டத்தில் ஐயாயிரத்தி நானூறு ஹெக்டேர் பயிர் நிலங்கள் நீரில் மூழ்கியிருந்தன. மழை பெய்து பதினைந்து நிமிடம் இடைவெளி விட்டாலே கடலுக்குள் சென்று தண்ணீர் வடிந்துவிடும் வகையில் நாகை மாவட்டம் உள்ளது. தற்போது வரை எந்த பாதிப்பும் அங்கு கிடையாது. தண்ணீர் முழுமையாக வடிந்த பிறகு பயிர்கள் சேதம் இருந்தால் அது குறித்து கணக்கிடப்பட்டு தேவையான நிவாரணம் அளிக்கப்படும். பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆகிய ஆண்டுகளிலும் ஆசிரியர் தேர்வெழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் உள்ளனர். அவர்களை பணி அமர்த்துவது தொடர்பாக முதல்வருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை, அதாவது பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தேர்வு செய்வதாக முதல்வர் உறுதியளித்துள்ளார் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதாவது ஏற்கனவே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்குள் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் கல்லூரிகளில் காலியாக உள்ள பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அது படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நிரப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று தற்பொழுதும் செய்தித்தாளில் இந்த பதிவு வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.